இறுதியாக பிரதாப், ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பேச வேண்டும். இலங்கை அணி ஏன் இந்த அதல பாதாளத்துக்கு தள்ளப்பட்டது? இலங்கை அணியினுடைய இந்த வீழ்ச்சிக்கு யார் காரணம்? எங்களுடைய நிர்வாகமா, பயிற்றுவிப்பாளர்களா, தேர்வாளர்களா, இல்லாவிட்டால் வீரர்களா என்ற காரணம் என்று பல தரப்பட்ட கேள்விகள் எங்களுடைய ரசிகர்கள் மத்தியில் உலாவிக் கொண்டே இருக்கின்றது. கடந்த ஆண்டு ஒரு நாள் உலக கிண்ணத்திலும் நிறைவடைகின்ற பொழுது, இல்லாவிட்டால் இலங்கை அணி அந்த முதல் சுற்றோடு வெளியே ஏறுகின்ற பொழுது இதே தலைப்பை தான் நாங்கள் பேசியிருந்தோம். இந்த ஆண்டு டி டுவெண்டி உலக கிண்ணத்திலும் இதே தலைப்பை தான் நாங்கள் தொடர்கதையாகவே பேசிக் கொண்டிருக்கின்றோம். இலங்கை அணி தொடர்ச்சியாக ஒரே தவறை விட்டு கொண்டே இருக்கின்றது. இந்த தவறை எப்போதுதான் இலங்கை அணி திருத்தப் போகின்றதோ என்ற கேள்வி இருக்கின்றது. அதே போல பிரதாப், ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை நான் உங்களிடம் இந்த நேரத்தில் பேச விரும்பினேன். எங்களுடைய இந்த இலங்கை அணியுடைய தோல்விக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக எங்களுடைய அணியில் பவர் ஹீட்டர்ஸ் இல்லை. அதிரடியாக துடுப்படுத்த ஆடக்கூடிய வீரர்கள் யாருமே இல்லை. டெஸ்ட் விளையாடக்கூடிய வீரர்கள் தான் பெரும்பாலான வீரர்கள் அணியில் இருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், குசல் ஜனித் பெரேரா அணியில் தேர்வு செய்யப்படவில்லை. Bhanuka Rajapaksa பதினைந்து பேர் கொண்ட அணியிலே மேலதிக வீரர்களாக மாறியிருந்தார். எனவே இந்த இரண்டு வீரர்களையும் அணியிலிருந்து வெளியேற்றியது இலங்கை அணியுடைய இந்த தோல்விக்கு ஒரு முக்கியமான காரணம் அல்லவா?
இருக்கலாம் ரிஷாட், ஆனால் நாங்கள் சரியாக குறிப்பிட முடியாது. ஏனென்றால் அவருடைய கடை கடைசி கால ஃபோமையும் நாங்கள் பார்க்க வேண்டும். அவர்களும் சிறப்பாக விளையாடவில்லை. ஆனாலும் கூட எங் எங்கள் அணியை பொறுத்தவரையிலே வேகமாக மாடர்ன் கிரிக்கெட்டுக்கு ஏற்ற அந்த வீரர்கள் இல்லை என்பது உறுதியாக நாங்கள் கூற வேண்டும். ஏனென்றால் இன்னும் வீரர்கள் பலர் இருக்கின்றார்கள், சிறந்த இளம் வீரர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்களை இந்த மாடர்ன் கிரிக்கெட்டுக்கு ஏற்றவாறு துடுப்பாட்ட வீரர்களை தயார்படுத்த வேண்டும். முக்கியமாக நான் ஒரு ஒரு வீரரை குறிப்பிடுகிறேன், Nuwanidu Fernando போன்ற வீரர் மிகச்சிறப்பாக விளையாடக்கூடிய வீரர். அவருக்கு ஒரு சில வாய்ப்புகள் கிடைத்த பின்னர் மீண்டும் அணிக்குள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் போய்விட்டது. அதுபோன்று Bhanuka Rajapaksa, Kusal Perera ஆகிய போன்ற வீரர்களை தொடர்ந்தும் நாங்கள் அணியிலே எதிர்பார்த்திருக்க முடியாது. காரணம், அவர்களுக்கு வயது சென்று கொண்டிருக்கிறது. எனவே இளம் வீரர்களை உருவாக்கக்கூடிய அந்த விடயத்தை நாங்கள் சரியாக செய்து வைத்திருக்க வேண்டும். Lahiru Samarakoon போன்ற ஒரு வீரர் இருக்கின்றார். எனவே அது போன்ற அதை வேகமாக அடித்தாடக்கூடிய வீரர்களை நாங்கள் அணிக்குள் கொண்டு வர வேண்டும். அதற்கான பயிற்சிகளை வழங்க வேண்டும். அது போன்ற மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு அது போன்ற ஆடுகளங்களை இலங்கையில் தயாரித்து வேகப்பந்து வீச்சாளர்கள் சாதகமான ஆடுகளங்களை தயாரித்து அதில் எவ்வாறு துடுப்படுத்த ஆட வேண்டும் என்ற ஒரு விடயத்தை வீரர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான ஆடுகளங்களை கொடுத்து அதிலே விளையாடி தொடர்ச்சியாக நாங்கள் இது போன்ற வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான ஆடுகளுக்கு சென்று விளையாடும் போது நாங்கள் பல்வேறு சவால்களை எதிர்பார்க்கின்றோம். எனவே இதனை தவிர்த்து ஒரு சரி பந்து வீச்சு மற்றும் துடுப்பாட்டத்துக்கு என இரண்டுக்கும் சமபலமான ஆடுகளங்களை ஆடுகளங்களை தயாரித்து அதற்கேற்ற வீரர்களை உருவாக்கி கொண்டால் மாத்திரமே எம்மால் எதிர்கால கிரிக்கெட்டில் நிலை நிலைத்து நிற்க முடியும். அதனை தவிர்த்து எம்முடைய சாதகத்தை பயன்படுத்தி கொண்டு தொடர்ச்சியாக விளையாடினால் அனைத்து வீரர்களுமே தற்போது எல்லா ஆடுகளங்களையும் விளையாடக்கூடிய தகுதியை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்களும் அது போன்ற ஆடுகளங்களை விளையாடக்கூடிய தகுதியை ஆடுகளங்கள் உருவாக்கி அந்த தகுதியை வளர்த்து கொண்டால் மாத்திரமே எம்மால் தொடர்ச்சியாக இந்த சர்வதேச கிரிக்கெட்டை பொறுத்தவரையில், தற்போதைய மாடர்ன் கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் எங்களால் நிலைத்து நிற்க முடியும்.
எனவே பிரதாப் கூறியது போல இந்த மாடர்ன் கிரிக்கெட் என்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பல மாற்றங்களை கண்டு கொண்டே இருக்கின்றது. இலங்கை தான் இன்னும் பின்தங்கிய நிலையில் அந்த காலத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாகத்தான் இந்த மட்டுப்படுத்தப்பட்ட போட்டிகளில் இலங்கை அணி தொடர்ச்சியாக ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் சந்தித்து வருகின்றது. இந்த முறை டி டுவெண்டி உலகக்கிண்ணம் மூலமாகவும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.